Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் seven double four X T model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஒன்பதாவது மாதம் வந்து எடுத்திருக்காங்க. ஹெச்பி ஐம்பத்தி ரெண்டு ஹெச்பி வந்து வருங்க. பவர் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். தர்மபுரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. எட்நூற்றி நாற்பது சில்லரை மணி நேரத்துக்கு பக்கமாக வண்டி வந்து இப்போ வந்து ஓடி இருக்கு. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. டிஎன் இருபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியில் உங்களுக்கு ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. மியூசிக் செட்டு ஸ்பீக்கரோட பார்த்தீங்கன்னா டூல்ஸ் பாக்ஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது வண்டியில் வந்து. இந்த Swaraj seven double four X T இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஏழு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஏழு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி வந்து ஃபைனான்ஸில் வந்து இருக்குங்க. அது பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து ஓனர்கிட்ட வந்து பேசிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம் பெண்ணகரம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் seven double four X T model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.